என்னடா தட்டு நிறைய சாதம் போட்டு கருப்பு கடலை குழம்பு ஊற்றி வச்சுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது ஆட்டுக்கால் குழம்புங்க. கருப்பு கடலை போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மண் சட்டி எடுத்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கேஸும் பற்ற வச்சிட்டோம். அது சூடு ஏறுது. தனியா ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டை சிறிய சைஸு ஒரு 2, லவங்கப்பூ ஒரு 4, மிளகு ஒரு டீஸ்பூனு, சோம்பு 3/4 டீஸ்பூனு. இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்டில் தழுவிக்கலாம். கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாம், அதிகமாக போடாதீங்க. அதிலே இஞ்சி, கொஞ்சம் பூண்டு ஒரு 6-7 பல் போட்டுக்கலாம். இதே காஞ்ச மிளகா ஒரு 10 மிளகா போட்டுக்கலாம். இது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் 10 மிளகா போட்டுனுக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் ஒரு 6-7 போடுங்க போதும். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கலாம். தீ கம்மி தீ வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகிறது, மிளகாயெல்லாம் கருத்துடும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 2 போட்டுக்கலாங்க, நல்லா மணமாக இருக்கும் ஏலக்காய் போட்டோம்னா. தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி வதக்கி குழம்பு வச்சு பாருங்கள். இதே போல் தாங்க திரும்ப திரும்ப செய்வீங்க நீங்கள். கால் குழம்பு இது போல் மசாலா வதக்கி அரைச்சி வச்சு பாருங்கள். அது இதுலேயும் மூக்கல்ல, அந்த கால் குழம்புல மூக்கல்ல போட்டு பாருங்கள், இன்னும் ருசியாக இருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். கேஸ் பற்ற வச்சு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். எண்ணெயும் ஊற்றிட்டோம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அது கூட ஒரு 6-7 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே காலை தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றி கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி நல்லா நைஸாக இது போல் அரைச்சிட்டுக்கிறேன். இதில் தேங்காய் நான் போடல, உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் போட்டுங்க. இது மசாலா ஏற்கனவே வதக்கி தான் நம்ம அரைச்சிக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். தீ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ஏன்னா அடி பிடிக்கும்.
இப்போ நம்ம இதில் கருப்பு கடலையை சேர்த்துக்கலாம். இது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ மசாலா அரைச்சன்ல நம்ம அந்த ஜாரு கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் இப்போ தீ அதிகமாக வச்சுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் காரம் உப்பு பார்த்துங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் கருப்பு கடலை போட்டு செய்யுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. சுவையான ஆட்டுக்கால் கருப்பு கடலை குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் கருப்பு கடலெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள். ஆட்டுக்கால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு எல்லாம் கூட நல்லாயிருக்கும். இது நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.